எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோடி மோடி பற்றி தான். நம்மக்கிட்ட பணமெல்லாம் கொடுத்து நம்ம அதாவது ஐநூறு ஆயிரம் நோட்டெலாம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. இனி அடுத்த சம்மட்டி அடி இவர் என்ன அடிக்கிறாருன்னு பார்ப்போம். கணக்கில் வராத பணத்துக்கெல்லாம் நாலு ஃபோர் இயர்ஸு லாக் பண்ணி வச்சிருக்காரு, பூட்டு போட்டு வச்சிருக்காரு. ஐம்பது சதவீதம் வரியாமா. இவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே ப பத்தாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை வங்கியில் வந்து பழைய நோட்டெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருந்தாங்க. ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மேற்பட்ட டெபாசிட்டுகளுக்கு வந்து கணக்கு கணக்கு கேட்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இரநூறு சதவீத அபராதம் விதிக்கப்படணும் வருமான வரித்துறை எச்சரிச்சு எச்சரிச்சது எச்சரிச்சிச்சு. அதனால பழைய ரூபாய் நோட்டுகளை வைத்திருப்பவங்க வச்சிருந்தவங்க என்ன பண்ணாங்க, அவற்றை வங்கியில செலுத்த பயந்துகிட்டு அதை கிழிச்சும் எரிச்சிட்டும் போட்டுட்டு வராங்க. இரநூறு சதவீத அபராதம் விதிப்பதற்கு சட்ட அங்கீகாரம் கிடைக்காது என்பது இதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். அதே சமயத்துல வந்து செல்லாத நோட்டுகள் அனைத்துமே வீணடிக்கப்படாம வங்கியில செலுத்தப்படணும் அப்படின்னு மத்திய அரசு விரும்புது. அதுல கணக்குல காட்டப்படாத காட்டப்படாத பணத்துக்கு வந்து வரி விதிச்சு தண்டிக்காவிட்டால் செல்லாத நோட்டு அறிவிப்புக்கு அர்த்தமே இல்லாம போயிடும் அப்படின்னு மத்திய அரசு நினைக்குது. அதற்கு நியாயமான அளவுக்கு வரி விதிப்பது சரியான முடிவு அப்படின்னு மத்திய அரசு எடுத்திருக்குது. உள்நாட்டுல உள்ள கருப்பு பணத்தை நான் தாமாவே தெரிவிப்பதற்கு கடந்த செப்டம்பர் முப்பது தேதி வரை அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தது. அதை பயன்படுத்தி கருப்பு பணத்தை தெரிவிச்சவங்களுக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் வரை வரி விதிக்கப்பட்டுச்சு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தாம இருந்தவங்களுக்கு வந்து தற்போது க அதாவது பேங்க்ல நம்ம பணத்தை டெபாசிட் செஞ்சவங்களுக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல செஞ்சவங்களுக்கு கூடுதலாக வரி விதிக்க மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்கு. அதன்படி நவம்பர் பத்தாம் தேதியிலேருந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்துல ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல டெபாசிட் செய்தவங்க கணக்குல காட்டப்படாத பணத்தை தாங்களாகவே முன்வந்து வருமானத்துறைக்கு அறிவிச்சா ஐம்பது சதவீத வரி விதிப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம வருமான வரி போக மீதியுள்ள டெபாசிட் பணத்துல பாதி பணத்தை நாலு ஆண்டுகளுக்கு எடுக்கவே முடியாது அப்படின்ற கட்டுப்பாட்டையும் விதி விதிச்சிருக்கு. அதே சமயம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தாம வருமான வரித்துறையே கண்டுபிடிக்க சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அத்தகைய உங்களோட கருப்பு பணத்துக்கு தொண்ணூறு சதவீத வருமான வரியும் அபராதமும் விதிக்கப்படுமா. வருமான வரி போக உள்ள மீதியுள்ள டெபாசிட் பணத்தை ரொம்ப வருஷத்துக்கு எடுக்கவே முடியாதாமா. மத்திய அரசோட இந்த புதிய திட்டத்துக்கு வருமான வரி சட்டத்துல திருத்தம் செய்ய வேண்டியிருக்குது. பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணியிருக்காரு, நேற்று இரவு நடைபெற்ற கூட்டத்துல இதெல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஜனாதிபதி சம்மத்தை வாங்க சம்மதத்தை வாங்கல.
வாங்கினோன்னே திங்கட்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்துல இது தொடர்பான சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செஞ்சிருவாங்க. இப்படி வசூலிக்கப்படும் வரி மூலம் என்ன பண்ண போறாங்களாமா, கிராமப்புற உட்கட்ட உள்கட்டமைப்பு பணிகளுக்காக ஒரு நிதியத்தை மத்திய அரசு உருவாக்குமா அப்படின்னு மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்குது. மோடி is a great அப்படின்னு.